திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. நம்ம 15/9/2024 திருச்சியில் நேரடி வகுப்பு நடத்த போகிறோம். அந்த வகுப்பில் நட்சத்திர சூட்சுமங்கள், நட்சத்திர சித்தாந்தங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லித்தர போகிறேன். அந்த வகையில் நட்சத்திரக்காரங்கள், ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் வந்து பெட்ரோல் பங்க் பக்கத்தில் அவங்களோட ஆஃபீஸோ இல்லை அவங்களோட தொழில் நிறுவனங்களோ வச்சுக்கக்கூடாது. என்ன நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் நேரடி கிளாஸில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண மண்டபம் யார் பேர்லையாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் வரும், யார் பேரில் இருக்கலாம் இருக்கக்கூடாது, யார் பேரில் மளிகை கடை வைக்கலாம், யார் பேரில் மளிகை கடை வைக்கக்கூடாது, யார் பேரில் நகை அடகு கடை வைக்கலாம், யார் பேரில் நகை அடகு கடை வைக்கக்கூடாது, அதாவது எந்த நட்சத்திரக்காரர்கள் இதெல்லாம் செஞ்சால் நல்லது, எந்த நட்சத்திரக்காரர்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது. சில பேர் வந்து சில நட்சத்திரம் வந்து பெட்ரோல் பங்க் பக்கத்தில் பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பித்தாங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பித்தாங்கன்னா, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க அப்படின்னா, இல்லை அவங்களோட ஆஃபீஸை அந்த பக்கம் அமைச்சிக்கிட்டாங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆஃபீஸ் வைப்பாங்க. அது ஜாதக ரீதியாக எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்க நட்சத்திரத்துக்கு அந்த இடம் செட் ஆகாது. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூட்சமான விஷயங்கள்லாம் வந்து நேரடி கிளாஸில் நம்ம 15/9/2024 திருச்சியில் நடக்கிற நேரடி கிளாஸில் நான் வந்து சொல்ல போகிறேன். அதனுடைய நேரடியாக நீங்கள் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயனடைய வேண்டுமாய் உங்களை அனைவரையும் வருக வருக நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.